பொது பாதை வேண்டும்.
பொது பாதை வேண்டும்.
வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வரும் அருந்தியர்களுக்கு பொது பாதை வேண்டும்.
பொது பாதை வேண்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் முடிவைத்தானந்தல் ஊராட்சியில் சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக 25 குடும்பங்களாக அருந்தியர் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு பொதுப்பாதை இல்லாமல் மிக சிரமமான சூழ்நிலை சிரமமாக உள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களும் பாதையில வந்து ஒரு பைக்கு செல்வதற்கு கூட ஒரு வசதி இல்லாம ஒரு அடுத்தவருடைய நிலத்தை தாண்டி தாண்டி போற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருசக்கர வாகனம் கூட செல்லாத முடியாத அந்த பகுதியில அருந்தியர் மக்கள் வசித்து வருகிறார்கள். ஆகையால் அந்த அருந்தியர் மக்களுக்கு அந்த பொதுப்பாதை வசதியும் செய்து தர வேண்டும். சுடுகாடு வசதியும் இல்லை. சுடுகாடு வசதியும் செய்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலர் காயல் முருகேசன் அவருடைய தலைமையில புகார் மனு அளிக்க வந்திருக்கிறோம். இதை வந்து தமிழக அரசு உடனடியாக பரிசீலனை செய்து அவங்களுக்கு உடனடியாக பொதுப்பாதை வசதியும் மயான வசதியும் செய்து தர ஏற்பாடு பண்ணி தரும்படி ஏற்கனவே வந்து இது சம்பந்தமா வந்து புகார் மனு பல முறையும் இந்த பூர் மக்கள் சார்பாக கொடுத்தும் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை உடனடியாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அந்த வசதியை செய்து தர வேண்டும் என்று ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பொது பாதை வேண்டும்.
வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வரும் அருந்தியர்களுக்கு பொதுப்பாதை வேண்டும்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.